நம்ம நாள் ஸ்டார்ட் ஆகுறதுலேருந்து நாள் முடியறதுக்குள்ளே இந்த கண்ணாடியோட தேவை அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே அதிகம். முகம் பார்க்குறது, மேக்கப் பண்ணுறதுன்னு மட்டும் இல்லாமல் நிறைய மத ரீதியான நம்பிக்கைகளும் இந்த கண்ணாடிக்கு உண்டு. அப்படிப்பட்ட இந்த கண்ணாடியை பற்றின ஆச்சரியமூட்டுற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் S A K, இது S A K's Rare Finds. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கண்ணாடி கண்டுபிடிக்கிற காலத்துக்கு முன்னால் மக்கள் தங்களோட முகத்தை பார்க்கறதுக்கு தேங்கி இருக்க தண்ணியை தான் பயன்படுத்தியிருக்காங்க. வீட்டிலையும் இதே மாதிரி சில பாத்திரங்களை தண்ணி ஊற்றி வச்சு அதில் தான் முகம் பார்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு எரிமலைகள்லேருந்து கிடைக்கிற ஆப்சிடியன் அப்படிங்கிற ஒரு நேச்சுரலாகவே பளபளப்புத்தன்மை கூடிய ஒரு கல்லை மெருகேற்றி அதை தான் கண்ணாடியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. மெசப்பட்டோனியா மக்கள் தான் முதல் முதல்ல காப்பரை பாலிஷ் பண்ணி கண்ணாடியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு செஞ்சுரி ஏடியில் ரோமன்ஸ் கிட்டத்தட்ட மாடர்ன் கிளாஸ்க்கு ஈக்குவலான கிளாஸை கண்டுபிடிச்சி யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்குள்ள மாதிரி அது அவ்வளோ எஃபெக்டிவான கிளாஸாக இல்லை. கிளாஸ் லேயருக்கு பின்னால் காப்பர், பிரான்ஸ் இது மாதிரியான மெட்டல் லேயரை பாலிஷ் பண்ணி வச்சு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அரௌண்ட் எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல ஜஸ்டஸ் வான் லேபிக் அப்படிங்கிற ஜெர்மனியை சேர்ந்த ஒரு கெமிஸ்ட் தான் கண்ணாடி மேலே சில்வர் நைட்ரேட் லேயரை பூசி யூஸ் பண்ணுறப்போ அது பயங்கர ரிஃப்ளெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாரு. அப்புறம் நைன்டீன் சென்ச்சுரியிலலாம் டெக்னாலஜி வளர வளர கண்ணாடி ரொம்பவே காஸ்ட் எஃபெக்டிவாகவும் ஈஸியாகவும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளாகவும் மாறிடுச்சு. இன்றைய காலகட்டத்தில் கண்ணாடியோட தேவை அப்படிங்கிறது ரொம்பவே இன்றியமையாதது. யோசிச்சு பாருங்கள், நார்மலாக டூ வீலர் ஃபோர் வீலரில் யூஸ் பண்ணுற சைடு மிரர்லேருந்து ஆஸ்ட்ரானமிக்கல் எக்யூப்மெண்ட்ஸில் யூஸ் பண்ணுற லென்ஸ் வரைக்கும் கண்ணாடி இல்லைன்னா எதுவுமே இல்லை. மெடிக்கல் இண்டஸ்ட்ரியிலையுமே கூட கண்ணாடியோட தேவை அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாததாக இருக்குது. எண்டோஸ்கோப்பியில் ஆரம்பித்து நம்ம கண்ணுக்கு பண்ணிக்கிற ட்ரீட்மெண்ட் வர கண்ணாடியோட தேவை எக்கச்சக்கம். ஒரு சில ஆப்ரேஷன்லேயுமே கூட இன்டர்னல் ஆர்கன்ஸை வியூ பண்ண யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸில் மிரரோட தேவை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். கண்ணாடியை வச்சு ஒரு தெரப்பியே இருக்குது. ஆமாங்க, மிரர் தெரப்பின்னு சொல்லப்படுற இந்த தெரப்பி மெயினாக மூட்டு வலி பிரச்சனைக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷுவல் ஃபீட்பேக் ட்ரீட்மெண்ட். அதாவது இந்த ட்ரீட்மெண்ட்டில் இதுக்காகவே ஒரு பர்டிகுலர் ஷேப்பில் கண்ணாடியை டிசைன் பண்ணி பேஷண்ட் முன்னாடி வச்சு மூட்டு பாதிப்பு உள்ள கை காலை கண்ணாடியிலேருந்து மறைச்சு மூட்டு பாதிப்பு இல்லாத கை காலை கண்ணாடி முன்னாடி வச்சு நிறைய டைரக்ஷனில் அசைய வச்சு பிரெயினுக்கு மூட்டு வலி உள்ள கை கால் வலி இல்லாமல் அசைகிறதா ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணி இதை ஒரு ட்ரீட்மெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெக்னாலஜிக்கல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த அளவுக்கு சொல்லவே வேணாம். மொபைல் ஃபோன், கம்ப்யூட்டர், டிவியில் உள்ள டிஸ்பிளேலேருந்து ஃபோனுக்கு மேலே நம்ம ஒட்டுற டெம்பர்ட் கிளாஸ் வரைக்கும் கண்ணாடியோட பங்கு எக்கச்சக்கமானது. இன்றைக்கி இன்டர்நெட் கனெக்ஷன்ஸும் கூட ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள்ஸ் மூலியமாக தான் நமக்கு கிடச்சிட்டு இருக்கு. அதில் யூஸ் பண்ணுறதுமே கண்ணாடி லேயர் தான்.
சிக்ஸ்டீன் செஞ்சுரி காலகட்டத்தில் வெனிஸில் உள்ள கண்ணாடி தயாரிக்கிறவங்க ஒரு சில சீக்ரெட் மெத்தடை யூஸ் பண்ணி ரொம்பவே குவாலிட்டியான கண்ணாடியை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அன்னைக்கு தேதியில் இந்த கண்ணாடி தங்கத்தை விட விலை அதிகமாக உள்ளதாக விற்றுக்கிட்டு இருந்தாங்க. கண்ணாடி முன்னாடி நம்ம நிற்கிறப்போ அதில் தெரிகிற உருவம் ஆக்சுவலாக உடனே வர்றது கிடையாது. லைட் வேவ்ஸ் கண்ணாடியில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி கண்ணாடியில் உருவம் தெரியறதுக்கு டெக்னிக்கலாக ஒரு சில நேனோ செகண்ட்ஸ் தேவைப்படும். ஆனால் நான் சொன்ன மாதிரி இது வெறும் நேனோ செகண்ட்ஸ்க்கும் கீழே இருக்கிறதுனால பிரெயினால் அவ்வளோ ஃபாஸ்ட்டான ஆக்ஷன்ஸை ரெக்கக்னைஸ் பண்ண முடியாது. ஸோ நமக்கு உடனே பிம்பம் தெரிகிற மாதிரி ஒரு மாயைக்கு ஏற்படும். குரங்கு, யானை, டால்ஃபின் இது மாதிரி ஒரு சில விலங்குகளால் மட்டும்தான் கண்ணாடியில் தங்களோட உருவத்தை ரெக்கக்னைஸ் பண்ண முடியும். மோஸ்ட்டாக மற்ற எந்த விலங்குக்கும் ரெக்கக்னைஸ் பண்ண முடியாது. குறிப்பாக நாய், பூனை இதுக்கெல்லாம் முடியவே முடியாது. ஒரு நாயை கொண்டு வந்து நம்ம கண்ணாடி முன்னாடி நிப்பாட்டினா அது ஏதோ பக்கத்து தெருவில் இருக்க வேறு நாயின்னு நினச்சிட்டு கண்டிப்பாக அட்டாக்குக்கு ரெடி ஆயிடும். மிரரோட டைப்பில் இந்த ஒன் வே கிளாஸ் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆனது. பிரைட்டராக இருக்கிற ரூம் சைட்லேருந்து பார்த்தா இது நார்மல் கிளாஸ் மாதிரி இருக்கும். ஆனால் அதே அதர் சைட் டார்க்கரான ஏரியாவிலேருந்து பார்க்குறப்போ கண்ணாடிக்கு அந்த பக்கம் இருக்கிற விஷயங்களையும் நம்ம தெளிவாக பார்க்க முடியும். புரிகிற மாதிரி சொல்லணும்னா போலீஸ் இன்ட்ராகேஷன் ரூமில் அக்யூஸ்டை விசாரிப்பாங்க இல்லையா, அந்த ரூமை சுற்றி ஒன் வே கிளாஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. கண்ணாடி பல மதங்களோட மத நம்பிக்கையையும் முக்கிய பங்கு வகிக்குது. ஹிந்து மதத்தை பொறுத்தளவுக்கு மக்கள் தங்களோட பூஜை அறையில் கண்ணாடியை வச்சு பூஜை பண்ணுறதை வழக்கமாக வச்சுருக்காங்க. சில இந்து மத சடங்குகள்லையுமே கூட கண்ணாடி ஒரு முக்கிய பொருளாக சேர்க்கப்படுது. புத்த மதத்தை பொறுத்தளவுக்கு கண்ணாடி நம்ம மனசை குறிக்கிற வடிவமாக பயன்படுத்தப்படுது. ஒரு பிரகாசமான கண்ணாடி அப்படிங்கிறது கவலைகள் இல்லாத மனசை குறிக்குது. கண்ணாடி போல மனது இருக்க வேண்டும் அப்படிங்கிற வேர்டு புத்த மதத்தில் முக்கியமான ஒரு வேர்டு. இதுக்கு அர்த்தம் என்னன்னா ஒருத்தர் தன் மனசை எப்பவுமே தெளிவாக நேர்மையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். கிறிஸ்துவ மதத்துலேயும் கண்ணாடி ஒரு மனுஷனோட உள்ளார்ந்த ஆன்மீக நிலையை உணர்த்துற கருவி அப்படி மாதிரி நம்பப்படுது. இஸ்லாமிய மரபை பொறுத்தளவுக்கு கண்ணாடி ஒருத்தரோட உள்ளார்ந்த ஆன்மாவை பிரதிபலிக்கிறதாக நம்பப்படுது. கடவுள் கூட நெருக்கமாகிற பயணத்தில் தங்களை பற்றி தாமே தெரிஞ்சுக்கிற உதவுற கருவியாகவும் கண்ணாடி இஸ்லாமிய மதத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்குது. சீன கலாச்சார பொறுத்தளவு கண்ணாடி ஒரு பாதுகாக்கிற கருவியாக அவங்க நம்புகிறாங்க. அவங்க கலாச்சாரத்தில் வீட்டில் உள்ள ஜன்னல் கதவு அப்புறம் கதவுலலாம் கண்ணாடி வைக்கிறது கெட்ட சக்தியிலிருந்து அவங்கள காப்பாற்றும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சாதாரண கண்ணாடிக்கு பின்னால் உள்ள அசாதாரணமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் stay happy, stay curious. Tata, bye bye.